Do you feel that the Lord has forgotten your need? Just remember that God is always working in ways you cannot see. Our God is able, He is mighty, He is faithful. He never sleeps, He never slumbers, He never tires of hearing a prayer. When we are weak, He becomes stronger. And so rest in His love and cast all of your cares on Him.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆம், கர்த்தருடைய கிருபைகளை நினைத்து துதித்துக் கொண்டிருக்கிறோம். உபாகமம் முப்பத்தி ரெண்டு பத்தாம் அதிகாரத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். கண்டுபிடித்ததை தியானித்தோம், அவர் நம்மை நடத்தினதையும் தியானித்தோம். இப்பொழுதோ அவர் நம்மை உணர்த்துகிற தேவன். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் கர்த்தர் தமது வார்த்தையை கொண்டு உணர்த்துவார். ஒரு உணர்வுள்ள இருதயத்தை அவர்தான் தருவார். ஆம், உம்முடைய வேதத்துள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும் என்று பக்தனாகிய தாவீது ஜெபிக்கிறார். ஆம், உணர்வுள்ள ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கும்படி ஆவலாய் வந்திருக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒரு சின்ன ஜெபம் மனதுக்குள் செய்யுங்க. எப்பொழுதும் ஆண்டவரே, எனக்கு உணர்வுள்ள ஒரு இருதயத்தை தாரும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சாமி, நான் உணர்வுள்ளவனாய் என்னை மாற்றும். இந்த கடைசி நாட்களில் பாருங்கள், உபாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு என்படி இந்த உலக ஜனங்களுக்கு வேதம் சொல்லுகிறது, அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி, அவர்களுக்கு உணர்வு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பக்தனாகிய சாலமன் ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் அவனுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், உன் வார்த்தைகளின்படி செய்தேன், ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன் என்று கர்த்தர் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். தேவனை பார்த்து சொல்வோம், ஆண்டவரே, எனக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று, உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும்.
Psalm one hundred nineteen, seventy-three. Your hands have made me and fashioned me. Give me understanding that I may learn your commandments.
தினமும் இந்த வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவரே, எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும். உம்முடைய வேதத்தை, உம்முடைய கற்பனைகளை நான் தியானிக்கும் போது, படிக்கும்போது, அந்த சத்தியம் என்னோட பேசும்போது எனக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்போம். நிச்சயமாய் கர்த்தர் தருவார். இன்றைக்கும் கூட எவ்வளவு கற்றாலும் உணர்வில்லாத ஒரு கூட்டத்தை நாம் சுற்றிலும் பார்க்கிறோம். சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில சில கடினமான பாதையில் கர்த்தர் நம்மை நடத்தும் போது அதற்கு என்ன காரணம்? உபாகமம் எட்டு மூன்றில் தேவன் சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாய்ந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று உனக்கு உணர்த்தும்படிக்கு உன்னை நான் மன்னாவினால் போஷித்தேன் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், தேவன் நம்மை உணர்த்தும்படி அவருடைய சத்தியத்தை கொடுக்கிறார். நம்மை உணர்த்தும்படி நம்முடைய வாழ்க்கையில சில பாடுகள் நம்முடைய கடந்து போக பண்ணுகிறார். சத்தியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். தானியேல் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். தானியேல் ஒன்பது இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, உனக்கு அறிவை உணர்த்தும்படி புறப்பட்டு வந்தேன் என்று தேவ தூதன் சொல்லுகிறார். இன்றைக்கு கூட ஆண்டவர் இந்த வருடம் முழுவதும் நம்மை உணர்த்தினார். அவருடைய சத்தியத்தை கொண்டு, அவருடைய நடத்தும் பாதையில் இருந்த கடினமான சூழ்நிலையை கொண்டு நமக்கு எத்தனையோ காரியங்களை உணர்த்தினார். அவர் தமது தூய ஆவியை நமக்கு அருளி செய்திருக்கிறார். அந்த ஆவியானவர் நம்மை உணர்த்துகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பரிசுத்தாவி வரும்பொழுது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று. இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வருடம் முழுவதும் என் சத்தியத்தை கொண்டு, என் ஆவியை கொண்டு, நான் உன் வாழ்க்கையில நடத்தும் பாதையை கொண்டு உன்னை உணர்த்தியிருக்கிறேன். உன் பரிசுத்தத்தை நீ காத்துக்கொள்ள, அன்பை காத்துக்கொள்ள, அதற்காய் கர்த்தரை நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு துதிப்போமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு உணர்வுள்ள இருதயத்தினை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தியத்தை கற்றுக்கொள்ள, நீர் எங்களுக்கு உணர்த்துகிறதை நாங்கள் புரிந்து கொள்ள, பெற்றுக்கொள்ள, உம்முடைய சத்தியத்தின் வழியாய் நாங்கள் உண்மையை உத்தமமாய் வாழ, வேதத்தில் அதிசயங்களை காணும்படி எங்கள் கண்களை திறந்தருளும். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எங்களை நிரப்பி பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தி பரிசுத்தப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.